வணக்கம். எண்வகை மணங்கள். முதலாவதாக பிரம்மம். பிரம்மச்சாரி ஒருத்தருக்கு வந்து கன்னி பெண்ணை தீயின் முன் வந்து வார்த்து கொடுப்பதா வந்து பிரம்மம். அடுத்து வந்து பிரசாபத்தியம். தலைமகன் பெற்றோர் வந்து தலைமகள் பெற்றோரிடம் வந்து பெண் கேட்டு திருமணம் செய்து கொள்வதா வந்து பிரசாபத்தியம். அடுத்தது வந்து ஆரிடம். ஆரிடம் அப்படின்றது வந்து அதாவது பசுக்களும் ஆடுகளும் வந்து சீதனமாக வாங்கி கொண்டு கன்னியை திருமணம் செய்து கொள்வதா ஆரிடம். அடுத்து வந்து தெய்வம். தெய்வம் அப்படின்னா வந்து வேள்வி ஆசிரியனுக்கே வந்து கன்னியை அழகுபடுத்தி தீயின் முன் வந்து கொடுப்பதா வந்து தெய்வம். அடுத்தது வந்து காந்தர்வம். காந்தர்வம் அப்படின்னா வந்து தலைமகனும் தலைமகளும் தான் தாமே அன்பு கொண்டு திருமணம் செய்து கொள்வதா வந்து காந்தர்வம். அடுத்தது வந்து ஆசாரம். ஆசுரம். ஆசுரம் அப்படின்னா வந்து பொன் பொன்னகை வந்து அதாவது நகைகள் வாங்கி கொண்டு திருமணம் செய்து கொள்வதா வந்து ஆசுரம். அடுத்து வந்து ராக்கதம். ராக்கதம் அப்படின்றது வந்து தலைமகளுடைய விருப்பம் இல்லாமல் வந்து வலிந்து திருமணம் செய்து கொள்வதா வந்து ராக்கதம். அடுத்தது வந்து கடைசியாக வந்து பைசாசம். பெண்ணை வந்து கட்டாயப்படுத்தி திருமணுக்காக கடத்தி செல்வதா வந்து பைசாசம். நன்றி மாணவர்களே.